வணக்கம் பழைய பாடல்களில் ஒன்று காலங்களில் அவள் வசந்தம் கலைகளிலே அவள் ஓபியம் மாதங்களில் அவள் மார்களி மலர்களிலேயள் மல்லிகை காலங்களில் அவள் வசந்தம் கலைகளிலே அவள்வியம் மாதங்களில்ல அவள்ார்களிி மலர்களிலே அவள்லங்களில்லவள் வசந்தம் பறவைகளில் அவள் மணிபுறா பாடல்களில் அவள் தாலாட்டு பறவைகளில் அவள் மணிபுரா பாடல்களில் அவள் தாலாற்று கனிகளிலே அவள் மாங்கனி கனிகளிலே அவள் மாங்கனி காற்றினிலே அவள் தின்றள் காலங்களில் அவள் வசந்தம் கலைகளிலே அவள் ஓவியம் மாதங்களில் அவள் மார்கழி மலர்களிலே அவள் மல்லிகை காலங்களில் அவள் வசந்தம் பால் போல் சிரிப்பதில் பிள்ளை அவள் பனி போல் அழைப்பதில் கண்ணி பால் போல் சிரிப்பதில் பிள்ளை അവൾ പനി പോൽ അളപ്പതി കൺപോൽ വളർപ്പതില്ല കൺൽ വളില്ലെ അവൾ കവിഞ്ഞാൾ എല്ലാവൾ വസന്തം കലുകളിലേ അവൾവ്യം മാതങ്ങളില്ല അവൾ മാറി മലേ അവൾ മല്ലികളങ്ങളിൽ അവൾ വസന്തം വണക്കം